ஸோ அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் வந்து போன வீடியோவில் இந்த கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ், அதாவது பழங்களில் ராஜா அப்படின்னா வந்து மேங்கோ தான். நம்ம இந்தியா தான் பார்த்தீங்கன்னா மேங்கோ எக்ஸ்போர்ட்டில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. அப்படிப்பட்ட மேங்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான ஆவாத் அபியான்ற ஒரு புது விதமான ஹைப்ரிட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹைப்ரிடை பற்றி நான் வந்து ஜஸ்ட் ஒரு இது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ண போகிறேன், எனக்கு ஒரு கைடன்ஸ் வந்து தேவை, என்ன ஸ்பேசிங், எவ்வளோ இது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கைடன்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மண் தாங்க. எல்லா விதமான மண்ணிலையும் வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஒரு ரெட் சாயிலாக இருக்கட்டும், அந்த மாதிரி கலர் மண், எல்லா விதமான மண்ணிலையும் மேங்கோ வந்து வந்துருங்க. எக்ஸப்ட் இந்த பிளாக் சாயில், அதாவது பருத்தி போடுறது, இந்த நெல் போடுறது, களிமண், இந்த மாதிரி நிலங்களில் வந்து சுண்ணாம்புக்கு வந்து கீழே வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இது வந்து வராதுங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு ஒரு ரோக்கும் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் இன்ட்டு 10 மீட்டர், அப்படி இல்லை ஹை டென்சிட்டி வந்து போகிறேன் அப்படின்னா 5 மீட்டர் இன்ட்டு 5 மீட்டர், இது இப்படி வந்து பண்ணலாங்க. அதே மாதிரி குறிப்பாக எந்த இதில் வந்து நடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மான்சூன் இருக்க டைமில், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பிப்ரவரி டு மார்ச் அந்த மாதிரி டைம் வந்து கூட நீங்கள் வந்து நடலாங்க. முக்கியமாக இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கியமாக ஒரு லேட் மெச்சூரிங் வெரைட்டி. ஆவாத் அபியான்றது ஒரு லேட் மெச்சூரிங் வெரைட்டி. நீங்கள் இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஆஃப் சீசன் வந்து நல்லாவே ஈல்டு கிடைக்கும். அதே மாதிரி சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது பழுக்கும். அதே மாதிரி நல்லா உங்களை ஹார்வெஸ்ட்டே பண்ண முடியும். அப்படின்ற போது ஆஃப் சீசன்லாம் உங்களுக்கு பழங்கள் வந்து நல்லா கிடைக்கும். அதனால நீங்கள் நல்லா லாபம் பார்க்கலாம், கரெக்டான மார்க்கெட்டை பிடிச்சிட்டிங்கன்னா. அடுத்து வந்து தண்ணி வந்து ரெகுலராக மறக்காம வந்து விட்டுருங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல அதிகமாக தண்ணி வந்து தேவைப்படும். அதே மாதிரி பழ மரங்களை பொறுத்த வரையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வட்டப்பாத்தி வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தென்னைக்கு வந்து 3 அடி வட்டப்பாத்தினா இதுக்கு வந்து ஒரு 2 அடி அந்த மாதிரி நீங்கள் 10 அடிக்கு வந்து 10 மீட்டர் ஸ்பேசிங் பண்ணுறீங்கன்னா ஒரு 3 மீட்டர் 3 அடி கூட நீங்கள் வந்து வட்டப்பாத்தி எடுக்கலாம். இல்லைன்னா 5 போனால் ஒரு 2 அடி காய்ச்சி எல்லா மரத்தை சுற்றியும் முக்கியமாக வந்து வட்டப்பாத்தி வந்து எடுக்கணும். அதே மாதிரி மண்ணில் இருந்து தரையில இருந்து ஒரு 3 அடிக்கு இல்லை ஒரு அடிக்காச்சும் சுண்ணாம்பு இல்லை கருப்பு தார் வந்து ஊற்றி விடணும். இது வந்து எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஃப்ளவர் ஹாப்பரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஆமாங்க, இந்த மாதிரி வட்டப்பாத்தி எடுத்து நீங்கள் வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் கீழே இருந்து 1 மீட்டர் இல்லை 3 மீட்டருக்கு நல்லா ஒரு சுண்ணாம்பு அடிங்க. அப்படி இல்லை இந்த கோல் தார் கருப்பு பெயிண்ட் வந்து அடிச்சுங்க. அப்படி அடிச்சு விடுறது மூலமா இந்த ஃப்ளவர் ஹாப்பர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த இடுக்குகள்ல தான் வந்து இருக்கும். எப்போ வந்து கரெக்டாக பழம் வந்து பூ பூக்குதோ, பழங்க உருவாகிற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சாப்பிட்டு வந்து பூக்களை வந்து உதிர வச்சிடும். அப்படி நம்ம வந்து வராமல் கட்டுப்படுத்தணும், பூக்களை உதிரக்கூடாது அப்படின்னா நாம வந்து குறிப்பாக அது வந்து தங்கம் பாக்ஸ்ல தான் வந்து அதிகமாக தங்கும் மர இடுக்குகள்ல. அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி சுண்ணாம்போ இல்லை பெயிண்டோ இந்த மாதிரி அடிச்சு விடுறது மூலமா நம்மளால முக்கியமாக அது வந்து ஃப்ளவர் ஹாப்பரை இயற்கையாக சிம்பிளாக வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு இது வந்து முடிச்சு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது வட்டப்பாத்தி எடுக்கணும். ஒன்று இல்லை 3 அடிக்காச்சு சுண்ணாம்பு இல்லை பிளாக் பெயிண்ட் வந்து அடிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு மரத்துக்கும் நம்பர் வந்து போடுங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒரு மரத்தில் ஏதாவது நோய் ஏதாவது பூச்சி தாக்குதல் இருக்குன்னா நீங்கள் நம்பர் வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சு அந்த மரத்துக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை நீங்கள் பண்ண முடியும். அதுலேருந்து நீங்கள் மற்ற மரத்துக்கு போகாமல் நம்ம வந்து கட்டும் பண்ணு படுத்தலாங்க.
இப்போ அடுத்து மாமரங்கள்ல முக்கியமான விஷயம் வந்து ப்ரூனிங். கரெக்டாக ஃபர்ஸ்ட் ஹார்வெஸ்ட்க்கு அப்புறமா ஒரு ப்ரூனிங் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ப்ரூனிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணாமல் முடியுங்கன்னா அப்படியே நல்லா பெருசாக மரம் காடு மாதிரி நல்லா வளர்ந்துடும். நம்மளால ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் வந்து டைம் ஆகிடும். பூச்சி தாக்குதல் எதுவும் வந்தாலும் டக்குன்னு மருந்தடிக்கிறதும் கஷ்டம், ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நம்ம கரெக்டாக ப்ரூனிங் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் மாங்காயில். சரி, இப்போ என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு மரத்தை சுற்றியும் ஒரு 2 இல்லை 3 அடிக்கு முதல்ல வந்து வட்டப்பாத்தி வந்து எடுக்கிறீங்க. அந்த வட்டப்பாத்தியில நம்ம மரத்துக்கு தேவையான சத்துக்களை தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதை நீங்கள் முக்கியமாக வட்டப்பாத்தி எடுத்து தான் கொடுக்கணும். அப்படி வட்டப்பாத்தி எடுத்து உரம் கொடுக்கும்போது அந்த வேர்கள் வந்து நல்லா இப்படி இந்த மாதிரி வளரும் போது மரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் காத்தடிச்சாலும் புயல் அடிச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் வளராது. வேர் கீழே நல்லா போகும், இந்த சைடு நல்லா விரிஞ்சு இருக்கும். அப்போ வேர் வந்து நல்ல பலம், மண்ணில் வந்து நல்ல பலமாக இருக்கும், மரம் நல்ல பலமாக இருக்கும். இது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து களைகளை வந்து கட்டுப்படுத்தணும். அந்த இடத்துல காலியாக விடாம வட்டப்பாத்தி அடிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல காலியாக விடாம ஏதாச்சும் ஒரு பயிர் வந்து போடுங்க. சணப்பையாக இருக்கட்டும், தக்கப்பூண்டாகட்டும், இந்த மாதிரி டெயின்ச்சா, கொழிஞ்சி, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அகத்தி அதெல்லாம் நீங்கள் வந்து வட்டப்பாத்தில போடும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வளர்ந்து அப்படியே மக்கி அதுவே மண்ணு வந்து உரமாயிடும். இது மூலமா நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் காஸ்ட் வந்து உங்களால் வந்து குறைக்க முடியும். இப்போ வந்து அகத்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜனை வந்து சாயில வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ மரத்துக்கு தேவையான நைட்ரஜன் நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாமல் அந்த அகத்திலேருந்தே கிடைச்சிடுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் அப்படியே உடச்சி அப்படியே அந்த வட்டப்பாத்தி சுற்றி அப்படியே வந்து புதைக்க போறீங்க. அப்புறம் நம்மளுக்கு தேவையான செடிகளுக்கு தேவையான எல்லா சத்துமே அந்த ஒரு வட்டப்பாத்தியில நீங்கள் போடுற பயிர் மூலமாகவே கிடைக்கும். எந்த ஒரு செலவு எதுவுமே நீங்கள் வந்து வெளில போய் வாங்கணும் அவசியமே இல்லைங்க, இயற்கையாகவே முடிச்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாங்கால என்னென்ன வந்து ஊடுருவு பயிர் வந்து நீங்கள் வந்து போடலாம் அப்படின்னா ஜாக் ஃப்ரூட் வந்து போடலாம், பீச் போடலாம், ப்ளம் போடலாம். அதே மாதிரி உங்களோட ஏரியாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சப்போஸ் ப்ரூனிங் பண்ணாமல் விட்டு ரொம்ப ஹைட் நல்லா மரம் வந்து நல்லா பெருசாக வந்துச்சுன்னா நிழலை தாங்கி வளரக்கூடிய ரகங்கள் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக எல்லா பழ மரங்களுக்கும் கொடுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான சத்து வந்து சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து. எப்படி இயற்கை கொடுக்கலாம் நம்ம வந்து போன வீடியோலையும் சொல்லியிருப்போம், திரும்பவும் நான் வந்து சொல்கிறேன், மறக்காம வந்து கேளுங்க. ஒரு 200 லிட்டர் தண்ணியில் 20 லிட்டர் கோமியம், அப்புறம் 10 கிலோ நம்ம வீட்டுக்கு அடிக்கிற சுண்ணாம்பு. இதை வந்து 2 வாரத்துக்கு ஒருக்கா உள்ள இருக்க எல்லா மரங்களுக்கும் ஒரு மரத்துக்கு 1 லிட்டர் தண்ணி விடும்போது ஊற்றி விட்டுடணும். இது மூலமா நம்ம வந்து காய் உதிர்வதை தடுக்கலாம், நோய்களை கட்டுப்படுத்த முடியும், அதே மாதிரி பூச்சிகளையும் கட்டுப்படுத்த முடியுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பழ மரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இது மூலமா பயிரோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இயற்கையாவே அந்த கோமியத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிசிலியம் லெகானி, சூடோமோனஸ், பெசிலஸ் இது எல்லாமே மாட்டோட கோமியத்துல இருக்கு. இது மூலமாவே நம்மளால பூஞ்சை நோய்களையும் மற்றும் பூச்சிகளை நம்ம வந்து இயற்கையாக சிம்பிளா வந்து கட்டுப்படுத்தலாம். எந்த ஒரு மருந்து அடிக்கணும் அவசியமே கிடையாதுங்க. முக்கியமா இந்த அசுவினி பூச்சி எல்லாம் நீங்க இதை கொடுக்கறது மூலமே உங்களால் ஈஸியா வந்து கட்டுப்படுத்தலாம். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் வந்து அதிகமா உதிருதுங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதாவது பூச்சி தாக்குதா என்ன பண்றதுன்னு தெரியல, பூக்கள் வந்து அதிகமா உழுது, காயே வர மாட்டேங்குது, காயை சுத்தமா வைக்க மாட்டேங்குது. அதுக்கு இயற்கை என்ன பண்ணலாம், எப்படி வந்து பூஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு தாங்க தேமோர் கரைசல் வந்து பயன்படுத்துவாங்க. தேமோர் கரைசல்ன்றது பாத்தீங்கன்னா 1 லிட்டர் தேங்காய் பால், அப்புறம் 1 லிட்டர் மோர், அது கூட 100 கிராம் நாட்டு சக்கரை, அது கூட வந்து 10 லிட்டர் தண்ணி.
இது எல்லாத்தையுமே கலந்து மண்பானையிலையோ பிளாஸ்டிக் பேக்கிலையோ போட்டு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா மேலே டாப்பை துணியை வச்சு கட்டிட்டு அப்படியே மண்ணில் வந்து புதைச்சிருவாங்க. டாப் மட்டும் வெளில இருக்கணும். ஒரு 7லேருந்து 10 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து 10 லிட்டருக்கு 1 லிட்டர் அளவில் வந்து கலந்து நாம் வந்து செடிகளுக்கு வந்து அடிக்கலாம். இது மூலமா பூக்கள் உதிர்வதை தடுக்க முடியும். பிளான்ட் நல்லா வளரும், நல்லா காய் பழங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். அதே மாதிரி லாக்டோபெசிலஸ் இருக்குங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பூஞ்சை நோய்களை கட்டுப்படுத்தும். அதே மாதிரி இந்த மாவு பூச்சி, அசவி பூச்சி, ஒரு சில சாறு உறிஞ்சி பூச்சிகளை சக்கிங் பெஸ்ட் வந்து ஈஸியாக கட்டுப்படுத்துறதுக்கு இந்த தேமோர் கரைசல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து தேங்காய் பால் என்னால் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஆவாரம் பூ செடி இருக்குங்க, அதோட இலைகளை 1 கிலோ எடுத்துக்கிட்டு இதே மாதிரி 1 லிட்டர் புளிச்ச மோர் இது மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி ரேஷியோல வந்து மிக்ஸ் பண்ணி இதே நீங்க வந்து பயன்படுத்தலாம். ரெண்டுமே வந்து நல்ல எஃபெக்டிவா வந்து இருக்குங்க. இந்த தேமோர் கரைசல் நீங்க வந்து மாசத்துக்கு ஒரு தாட்டி இல்லை 2 மாசத்துக்கு ஒரு தாட்டி நீங்க வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது மூலமா பழங்கள் உதிர்வதை உங்களால் தடுக்க முடியும். பழங்கள் வந்து மால்ஃபார்ம் ஆகாது, அதாவது நோய்கள் எதுவும் வராது. நல்லா இயற்கையாக நல்லா வந்து ஷைனிங்காக டெண்டரா இருக்கும். நல்ல மார்க்கெட் வேல்யூ வந்து கிடைக்குங்க. இப்போ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரி, இப்போ உரம்லாம் அதுலேயே ஓகே, இப்போ ஏதாச்சும் இது நல்லா வந்து சாயில வந்து சத்துக்கள் கம்மியாக இருக்கு, இல்லை ரொம்ப செடிகள் வந்து ரொம்ப வாடி போயிருக்கு, சத்து வந்து கம்மியாக இருக்கு, எனக்கு வந்து இமீடியட்டாக நல்ல பிளான்ட் வந்து டக்குன்னு வளரணும், நல்லா இமீடியட்டாக ஒரு பூஸ்ட் வேணும் அப்படின்னா அதுக்கு தாங்க இருக்கு அமிர்த கரைசல். இதை வந்து ஸ்டார்டர் சொல்யூஷன் சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டு அது கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் மாட்டுக்கொம்மியம், 10 லிட்டர் தண்ணி, 100 கிராம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் 1 கிலோ வந்து மாட்டு சாணம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு நைட் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கு அடுத்து ஒரு ஏக்கருக்கு 10 லிட்டர், அதே மாதிரி 10 லிட்டருக்கு 1 லிட்டர்ன்ற கணக்குல நீங்க வந்து கலந்து அடிச்சு விடலாம். இது மூலமா பிளான்ட்டுக்கு அப்புறம் வந்து மண்ணுக்கு தேவையான சத்துக்கள் இயற்கையாகவே கிடைக்கும். எந்த ஒரு உரமும் போடாம இயற்கையா இருக்கிறதுனால மண் வளம் அதிகரிக்கும், செடிகளும் நல்லா வளரும், நல்லா காய வந்து கொடுக்கும், நல்லா வந்து ஈல்டு எடுக்கலாம். அதே மாதிரி குறிப்பா இந்த மரத்துல இந்த பழங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா TSSன்னு சொல்லுவாங்க, பிரிக்ஸ் வேல்யூ, அது வந்து 22ல இருந்து 23 வந்து இருக்குங்க. அதே மாதிரி உங்களால ஒவ்வொரு பழமும் 300ல இருந்து 400 கிராம் இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு ஏக்கருக்கு 10 மீட்டர் 2 10 மீட்டர் அப்படின்ற அளவு நீங்க வந்து வைக்கும்போது ஒரு ஏக்கர்ல வந்து 100 மாமரம் வந்து வருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாமரத்துல இருந்தும் உங்களால 80ல இருந்து ஒரு சீசன்ல ஒரு மாமரத்துல இருந்து உங்களால 80ல இருந்து 85 கிலோ வந்து உங்களால காய்கள் பழங்கள் வந்து எடுக்க முடியும். அப்படி ஒவ்வொரு மரத்துக்கும் நீங்க வந்து ஒரு ஆவரேஜா ஒரு 70 இல்லை ஒரு 80 போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்ல இருந்து உங்களால 8000 கிலோ, அதாவது 8 டன் வந்து எடுக்க முடியுங்க. அதுக்கப்புறம் குறிப்பா இந்த பழங்கள் வந்து நல்லா ஃபேர்மா இருக்கும், நல்லா டெண்டரா நல்லா ஜூஸியா வந்து இருக்கும். பொதுவாகவே மார்க்கெட் பண்ணுறது ஷெல்ஃப் லைஃப், அதாவது ஸ்டோரேஜ் பீரியட்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப வந்து நிறைய போஸ்ட் ஹார்வெஸ்ட் லாசஸ், நிறைய கெமிக்கல் அடிக்கிறது அதெல்லாம் வந்து இருக்குங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட இந்த ஆவாத் அபியான்ற இந்த வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரம் மேக்ஸிமம், ஒரு 15 days to 16 அந்த மாதிரி 18 days கூட வருங்க. நல்லா வந்து ஷெல்ஃப் லைஃப் இருக்க போகலாம். அதனாலே நல்லா வந்து மார்க்கெட் இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து லாங் டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் அழுகாது. அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ராப்பராக ஆர்கானிக்காக இல்லை ப்ராப்பராக நீங்கள் வந்து மரத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா வருஷா வருஷம் உங்களால் ஒரு மரத்துல இருந்து 80-85 கிலோ வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்க முடியுங்க. அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வந்து 10 மீட்டர் இன்ட்டு 10 மீட்டர் போனால் 8 டன்னும், இல்லை நான் வந்து 5 இன்ட்டு 5 போகிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 16 டன் வரையும் உங்களால் வந்து நல்லா ஒரு ஏக்கர்லேருந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியுங்க. நீங்கள் வந்து கரெக்டாக நல்லா ஆர்கானிக் ப்ராக்டிசஸ் அண்ட் கரெக்டாக மருந்து கொடுத்து தேவையான சத்துக்கள் எல்லாமே கரெக்டாக கொடுத்து ஃபாலோ பண்ணினா உங்களால் நல்ல மகசூல் வந்து பார்க்க முடியுங்க. அதே மாதிரி தென்னை மரத்துக்கு எப்படி வந்து இந்த காண்டாமிருகம் வந்து சிவப்பு குணம் உண்டோ அதே மாதிரி இந்த மாமரத்துக்கும் தண்டு துளைப்பான், அதாவது ஸ்டெம் போரர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய இதுங்க. அது வந்து ரொம்ப ரேராக தான் வரும். ஆனால் ஒன்ஸ் வந்துச்சுன்னா மொத்த மரத்தையே வந்து காலி பண்ணுறோம். அந்த இது வந்து நல்லா வந்து பெருசாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையிலே வந்து வரும். அப்போ நம்ம கொஞ்சம் சிந்திச்சு செயலாற்றணுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மாங்காய் போட்டிருக்கோம், அதில் வந்து ஸ்டெம் போரர் தண்டு துளைப்பான் வந்து வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் மாமர ஃபீல்டை சுற்றி முருங்கா வந்து போட்டுருங்க. முருங்கைக்கீரை வந்து போட்டிங்கன்னா வரது அதில் போயிடும், இதில் வந்து பாதிப்பு வந்து கொஞ்சம். அப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அசுவினி பூச்சி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரூட் ஃப்ளை, இதை நம்ம வந்து எப்படி இயற்கையாக கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு. இந்த ஃப்ரூட் ஃப்ளைக்கு ஒரு மேஜரான ட்ராப் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மீத்தைல் யூஜனால் ட்ராப். அது அதே கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் துளசியில் இருக்கு. கிருஷ்ணா துளசின்ற ரகத்தில் வந்து பார்த்தோன்னா மித்தைல் யூஜனால் கண்டென்ட் அவ்வளோ அதிகமாக இருக்குது, அதாவது 40% இருக்குது. அந்த துளசிகளோட இலைகளை பறித்து நீங்கள் வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து ட்ராப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். இது மூலமாக ஃப்ரூட் ஃப்ளையை உங்களால் இயற்கையாக வந்து கட்டுப்படுத்த முடியும். இப்போ அந்த மாதிரி அசுவினி பூச்சிக்கு நாம் வந்து இயற்கை என்ன பண்ணலாம், அதாவது நீங்கள் வந்து எடுத்தாலே வந்து பூச்சி மருந்து அடிக்காதீங்க. நம்மளோட முக்கியமான பண்டைய தமிழ் இந்த பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் பூண்டு இதெல்லாம் கரைச்சி வந்து தெளிப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த செடி மேலே நல்லா கசப்பு தன்மை உள்ள ஒரு சொல்யூஷன் மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா பூச்சிகள் வந்து முட்டையிடும் போது அந்த முட்டை வந்து அப்படியே வந்து இறந்துடும், அதுல எந்த பூச்சியும் வராது. அப்படி வந்துச்சுனாலும் அதால முட்டையிடவும் முடியாது, எதுவுமே வந்து பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் மேல ஒரு கசப்பு தன்மை இல்லை ஒரு காரமான இது வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம பண்டைய தமிழர்கள் வந்து இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து கரைச்சி வந்து அடிப்பாங்க. அடுத்து பொதுவாகவே எல்லா பூச்சிகளுக்கும் நீங்கள் வந்து கட்டுப்படுத்துற மாதிரி ஒரே ஒரு கரைசல் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை இலை கரைசல், அப்படி இல்லைன்னா மூலிகை பூச்சி வெரைட்டி இருக்குது அப்படின்னா மீன் அமிலம் மருந்து இருக்குங்க. இது மூலமா நீங்க வந்து இயற்கையாக வந்து எல்லாத்தையுமே சுலபமாக வந்து கட்டுப்படுத்தலாம். எந்த ஒரு செலவு எதுவுமே வந்து இருக்காதுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட மாதிரி ஆவா தப்பியா வந்து ஒரு ஃபுல்லாக வந்து சொல்லியாச்சு, இயற்கை என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம். இதுலேயே உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு சொன்னதை ஒரு ஃபுல் பிடிஎஃபாக வேணும்னு அப்படின்னா கமெண்ட்ல பிடிஎஃப்னு டைப் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டிங்கன்னா மட்டும்தான் நான் என்னால் வந்து முழுசாக ரெடி பண்ணி வந்து தர முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.